புதுச்சேரியில் பெய்த கனமழை மற்றும் புயல் காரணமாக பொதுமக்கள் தவித்து வரும் சூழ்நிலையில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் வெளிநாடு சென்று சொகுசாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி குற்றம் சாட்டியுள்ளார். அம்பேத்கரின் நினைவு தினத்தை முன்னிட்டு காங்கிரஸ் கட்சி சார்பில் சட்டப்பேரவை எதிரே உள்ள அவரது சிலைக்கு கட்சியின் மாநில தலைவர் வைத்திலிங்கம் எம்பி தலைமையில் முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் உட்பட நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியதை அடுத்து செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் முதல்வர் நாராயணசாமி புயல் மற்றும் மழை வெள்ளத்தை எதிர்கொள்வதில் அரசு தோல்வியடைந்து விட்டதாக குற்றம் சாட்டினார். மேலும் புயல் மற்றும் மழை வெள்ளத்தை மக்கள் தவித்துக் கொண்டிருக்கும் இந்த சூழ்நிலையில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் வெளிநாடு சென்று சொகுசாக வாழ்ந்து கொண்டிருக்கிறதாக குற்றம் சாட்டிய அவர் புயல் மழை வெள்ளத்தில் பாதிப்புகளுக்கு ஏற்றவாறு நிவாரண நிதி வழங்கிட வேண்டும் என்று வலியுறுத்தினார். பொதுவாக நிவாரண நிதி அளிப்பதால் எந்த ஒரு பயனும் இல்லை என்று கூறிய அவர் மத்திய அரசுக்கு கடிதம் எழுதுவதோடு நிறுத்திவிடாமல் டெல்லி சென்ற பிரதமரை நேரில் டெல்லி சென்ற பிரதமரை நேரில் சந்தித்து ரூபாய் அறுநூறு கோடிக்கு மேலாக நிவாரண நிதியை பெற்று வர வேண்டியது அவசியம் என்றும் அப்போதுதான் மக்களுக்கு முழுமையாக நிவாரணத் தொகை வழங்க முடியும் என்றும் வலியுறுத்தியுள்ளார்.
வருவாய்த்துறை, பொதுப்பணித்துறை, மின்சாரத்துறை போன்ற அனைத்து துறைகளும் வந்து தூங்கிவிட்டதன் காரணமாக புதுச்சேரி மாநிலத்தில் மிகப்பெரிய பாதிப்பு மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. நகர பகுதிகளில் முதல் தளம் வரை தண்ணீர் தேங்கிய காரணத்தால் மக்களுடைய அத்தியாவசிய பொருட்கள், மின்சார சாதனங்கள் அனைத்தும் பாதிக்கப்பட்டு மக்கள் முதல் மாடியில் இருக்க வேண்டிய நிலை, வீட்டை விட்டு வெளியேற வேண்டிய நிலை. கிராம பகுதிகளில் வயல்வெளியெல்லாம் தண்ணீர் புகுந்து சுமார் பத்தாயிரம் ஹெக்டாருக்கு மேலே உள்ள நிலங்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் குடிசை வீடுகள்லாம் தண்ணீர் புகுந்து மக்கள் வசிக்க முடியாத ஒரு நிலை. மீனவ பகுதிகளில் மக்கள், அந்த மீனவ சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் ஒரு வாரம் மீன் பிடிக்க செல்ல முடியவில்லை. இவர்கள் பாதுகாப்பு கொடுத்து முன்னறிவிப்பு கொடுத்திருந்தால் நிறைய உயிர்களை காப்பாற்றிருக்கலாம். சுமார் ஒன்பது பேர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள், மக்கள் உடைமைகளை இழந்திருக்கிறார்கள். இந்த புது நாங்கள் வந்து பல பகுதிகளுக்கு புயல் வருவதற்கு முன்பாக மீனவ சமுதாய மக்கள் வசிக்கின்ற பகுதிகளை போய் பார்த்தா ஏழு நாட்கள் வேலை இல்லாமல் இருக்கிறவர்களுக்கு உணவு பண்டங்கள் கூட கொடுக்கப்படவில்லை, அத்தியாவசிய பொருட்கள் கூட இந்த அரசு கொடுக்கவில்லை. புயல் முடிந்த உடனேயே நகர பகுதியில் ரெயின்போ நகர், கிருஷ்ணா நகர் பகுதியில் போய் பார்க்கும் பொழுது அங்கே ஏழு அடிக்கு மேல் உயரமாக தண்ணீர் சென்றது. அந்த தண்ணீரை இறைப்பதற்கான எந்த விதமான ஆயத்த நடவடிக்கை எடுக்கவில்லை. அங்கே இருக்கிற மக்கள் எங்களுக்கு நாங்கள் பணம் கொடுத்தால் கூட பால் பாக்கெட்டு கிடைக்கவில்லை என்று சொல்லுகின்ற அளவிலே ஒரு கேவலமான முறையில் இந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது அத்தியாவசிய பொருட்களை சேர்த்து சேமித்து வைக்கவில்லை. இந்த புயலே இந்த ஐம்பத்தி ஐந்து சென்டிமீட்டர் மழை பெய்யும் என்று இவர்கள் எதிர்பார்க்கவில்லை. இதனால் வருவாய்த்துறையை பொறுத்தவரையில அவர்கள் எந்தெந்த இடத்திலே புயல் புகலிடம் வைத்திருக்கிறோம் என்றது கூட அறிவிக்கவில்லை.
குறிப்பாக சாத்தனூர் டேமும் வீடூர் டேமும் திறந்து விட்டதன் மூலமாக மிகப்பெரிய அளவில் வெள்ளம் பாதித்திருக்கிறது. சாத்தனூர் டேம் திறந்ததுனால நெட்டப்பாக்கம் தொகுதி, பாகூர் தொகுதி, ஏம்பலம் தொகுதி பாதிக்கப்பட்டிருக்கிறது. வீடூர் டேம் திறந்ததுனால மண்ணாடிப்பட்டு, உசுடு பகுதி, திருபுவனை இந்த பகுதிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. நகர பகுதியில் இந்த தண்ணியெல்லாம் வந்ததுனால வடிகால் இவர்கள் ஒழுங்கு சரியா செய்யாத காரணமாக இந்த வடிகால் இல்லாததுனால தண்ணீர் வந்து நகரப்பகுதி பூரா முழுவி இருந்தது. இதுக்கெல்லாம் ஒட்டுமொத்தமாக இந்த மாநில நிர்வாகம், மாவட்ட நிர்வாகம் காரணம். முதலமைச்சர் வந்து அதாவது எந்த அளவுக்கு அவர் மனசுல ஈரம் இல்லைன்னு சொன்னா, முதலமைச்சர் தன்னுடைய வாகன விட்டு வாகனத்தை விட்டு இறங்காமலே ரெயின்போ நகர பகுதியில் போய் வெள்ளத்தை பார்க்குறார். இப்போ பேட்டி கொடுக்கறது வாகனத்தில் உட்காந்து பேட்டி கொடுக்குறார். நாங்கள் ஆறு அடி தண்ணி தண்ணியில் நின்று பா அந்த மக்களுக்கு வந்து உதவி சொல்ற உதவி செய்யறதுக்காக, அதாவது பால் பாக்கெட்டு கொடுக்கறதுக்கும் உணவு பண்டங்கள் கொடுக்கறதுக்கும் நாங்கள் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் முதலமைச்சர் காரை விட்டு இறங்கவே இல்லை. இவர் வந்து வானத்திலிருந்து குதிச்சாரா முதலமைச்சர்? புதுச்சேரி மாநில மக்களுடைய பிரதிநிதியாக இருக்கின்ற ஒரு முதலமைச்சர் எப்படி தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்களும் மற்ற அமைச்சர் பெருமக்களும் இரவு பகல் உழைச்சாங்களோ அது மாதிரி இங்கே இல்லை. ஆனால் இதை விட கொடுமை என்னன்னு சொன்னால், அமைச்சர் வந்து வெளிநாட்டுக்கு போறாரு. இந்த நேரத்தில் மக்கள் புயல் வெள்ளத்தில் தவிக்கிறாங்க. ஒரு பாரதிய ஜனதா அமைச்சர் வந்து வெளிநாட்டில் இருக்க போய் அங்கே சொகுசு வாழ்க்கை வாடுறாரு. முதலமைச்சர் வந்து அந்த வெள்ளம் பாதிக்க போது, வெள்ளம் பாதித்து மக்கள் காலையில் வரும்போது பார்க்கறனால அவர் வந்து வாகனத்தில் உட்கார்ந்து தான் பேட்டி கொடுக்குறாரு. கிராம பகுதியில் போனால் முதலமைச்சரை வந்து கேள்வி கேட்குறாங்க மக்கள். அதனால அவர் அங்கே போகிறது இல்லை. இந்த அமைச்சர்கள் யாரும் போகிறது இல்லை. ஒருத்தர் வந்து இன்னொரு அமைச்சர், பொதுப்பணித்துறை அமைச்சர், இந்த நகர கிராம பகுதிக்கு போகல, கேள்வி கேட்பாங்கன்னு தெரியும். அதனால இந்த பக்கம் உழவர்கரை பகுதி மட்டும் பார்த்துட்டு வந்துட்டாரு. இதுதான் இந்த ஆட்சியாளர்களுடைய நிலைமை. இப்ப நிவாரணம் அறிவிச்சுக்கிறார் முதலமைச்சர். ஐயாயிரம் ரூபாய் சொல்லிக்கிறாரு எல்லா குடும்பங்களுக்கும். பத்தாயிரம் ரூபாய் வந்து மீனவ சமுதாய மக்களுக்கு சொல்லிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் விவசாயிகளுக்கு வந்து ஒரு ஹெக்டாருக்கு முப்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காரு. நான் முதலமைச்சரை கேட்குறேன், இந்த ஐயாயிரம் ரூபாய் நீங்க அறிவிச்சிருக்கிறீங்களே, எல்லாருக்கும் நீங்க கொடுக்க, நான் கொடுக்க வேணாம்னு சொல்ல, எல்லாரும் கொடுக்கலாம். ஆனா பாதிப்பின் அடிப்படையில கொடுங்க. நிறைய பேருக்கு நிறைய பேருக்கு பாதிப்பின் அடிப்படையில அவங்க மக்கள் வந்து வாழ்வாதாரத்தை இழந்து இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க வீடு பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்கு. குடிசை வீடுலாம் உழுந்து போச்சு. அவங்களுக்கு நீங்க ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து என்ன பிரயோஜனம்? குடிசை வீட்டுக்கு நீங்க பத்தாயிரம் ரூபாய் சொல்றேன், பத்தாயிரம் ரூபாய் வீடு கட்ட முடியுமா? அதாவது இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் அந்த வீடுகளுக்கு கொடுக்கணும், குடிசை வீடுகள் கட்டுறதுக்கு. இது வந்து விவசாயத்துக்கு வந்து ஒரு ஹெக்டாருக்கு வந்து ஐம்பதனாயிரம் ரூபாய் கொடுக்கணும். ஒரு இருபத்தி முப்பதாயிரத்தை வச்சுக்கின்னு ஒரு ஹெக்டார்ல வந்து விவசாயம் பண்ண முடியாது விவசாயி. அது மட்டும் இல்லாம இவங்க இன்சூரன்ஸே பண்ணல. இன்சூரன்ஸ் பண்ணாதனால இன்சூரன்ஸ் பணமும் வராது விவசாயிக்கு. அந்த நிலை இருக்கு. அது நகர பகுதியில பிரிட்ஜு போய் போச்சு, வெட் கிரைண்டர் போச்சு, டிவி போயிடுச்சு மக்களுக்கு. அவங்களுக்கு என்ன செய்ய போறீங்க? ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு கண் துடைப்பு பண்ற பண்றாரு. தமிழ்நாட்டுல மாண்புமிகு முதலமைச்சர் அறிவிச்சார் ரெண்டாயிரம் டோக்கன் கொடுக்குறாங்க. நீங்க என்ன பண்றீங்க? அறிவிச்ச பிறகு முதல்ல அறிவிச்ச ரங்கசாமி முதலமைச்சர், இவருடைய வேலையை என்னன்னு சொன்னா இவர் முதலமைச்சரா இருக்கும் போதெல்லாம் அறிவிப்பாரு. அதுக்கு பிறகு மத்தியில இருந்து பணம் வரல, அதனால கொடுக்க முடியலன்னு சொல்றாரு. இதுதான் அவருடைய நிலை. அதாவது ஒட்டுமொத்தமா புதுச்சேரி மாநில அரசு இந்த பெஞ்சால் புயலை எதிர்கொள்ள தவறிவிட்டது. நிவாரணப் பணிகளும் திருப்திகரமாக இல்லை. ஆகவே இந்த ஆட்சியாளர்களுக்கு மக்கள் தகுந்த பாடம் கொடுப்பார்கள். முதலமைச்சர் கடிதம் எழுதுவாரு. நான் என்ன கேட்கிறேன், முதலமைச்சர் கடிதம் எழுதினா மட்டும் போதாது. என்ன பண்ணுவாங்க? கடிதம் நீங்க எழுதுனா மத்தியில இருந்து குழு வரும், அவங்க பார்ப்பாங்க. நிதித்துறை வந்து பார்ப்பாங்க, நீதித்துறையில இருப்பாங்க அந்த குழு, விவசாயத்துறையில இருப்பாங்க, பல துறையில இருப்பாங்க. அவங்க பார்த்து அறிக்கை கொடுப்பாங்க. அது உள்துறைக்கு போவோம், அங்க போய் தூங்கும். அதுக்கு பிறகு நீதித்துறைக்கு போவோம், அங்க போய் தூங்கும். அதுக்குள்ள ஒரு வருஷம் போயிடும், தேர்தல் வந்துடும். நான் கேட்கறது முதலமைச்சரை, நீங்க டெல்லிக்கு போங்க, மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடியை சந்திச்சு பேசுங்க. புதுச்சேரியில் தான் மிகப்பெரிய சேதம் ஏற்பட்டிருக்கு, எங்களுக்கு நீங்க உடனடியா அறுநூறு கோடி ரூபாய் உடனே கொடுக்கணும். கேட்டீங்க பாருங்க, அறுநூறு கோடி, அறுநூறு கோடியே போதாது. பத்தாயிரம் ஹெக்டார் பாதிக்கப்பட்டிருக்கு, அறுநூறு கோடி என்ன பண்ணோம்? நீங்க வந்து இப்பயே நூத்தி இருபது கோடி தேவை, இந்த அந்த ஐயாயிரத்துக்கே நூத்தி இருபது கோடி தேவை. அதனால முதலமைச்சர் வந்து அதாவது இந்த அதிகாரிகள் சொல்றதை கேட்கிறாரு தவிர அவர் வந்து சுய சுயமா செயல்படல. இந்த அதிகாரிகள் அவர் வந்து தவறான பாதையில் கொண்டு போறாங்க. இப்ப